இடத்திற்கு அருகில் சிப்காட் அமைய உள்ளது. தரகம்பட்டி அருகில் அரசு சிப்காட் அமைய உள்ளது. அருமையான விலை, குறைந்த விலை, உடனே அணுகவும். இடத்திற்கு அருகில் ஆசியா கார்டன் மனைப்பிரிவு உள்ளது. பதினைந்து ஏக்கர் விற்பனைக்கு உள்ளது. குடியிருப்பு பகுதிகள் அருகில் உள்ளது. குடியிருப்பு பகுதிகள் உள்ள இடத்தில் நானூறு அடி தார் ரோடு பேஸ் இடம். இடம் எங்க இருக்குதுங்கன்னா, கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அருகில் பதினைந்து ஏக்கர் விற்பனைக்கு உள்ளது. தென்புற பகுதியில் தார் ரோடு பேஸ் நானூறு அடி, கிழமேல் தார் ரோடு பேஸ் நானூறு அடி. தார் ரோடு பேஸில் இருபுறமும் இடம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை, இறுதி விலை நாற்பது லட்சம். இரண்டு பக்கம் தார் ரோடு உள்ள இடம். இடத்திற்கு தென்புறத்தில் தார் ரோடு பேஸ் நானூறு அடி, வடபுறத்தில் தார் ரோடு பேஸ் நானூறு அடி. இடத்தின் ஒரு ஏக்கர் விலை நாற்பது லட்சம் இறுதி விலை. மொத்தம் பதினைந்து ஏக்கர். கம்பெனி கட்டுவதற்கும் தோட்டம் அமைப்பதற்கும் மனைப்பிரிவு அமைப்பதற்கும் அருமையான இடம். உடனே அணு.